அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இருந்தா நம்ம என்றைக்குமே நல்லா தான் இருப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை அற்புதமா வழி நடத்துகிறார். அவருக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவர் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார் என்று வேதத்திலிருந்து நம்ம ஒரு வார்த்தையை பார்க்கலாம். சங்கீதம் 46:10 இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இவ்வண்ணமா சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, நம்முடைய வாழ்க்கையில அவர் எப்படி மேலான காரியத்தை செய்ய முடியும்னு நாம தெரிஞ்சுக்கணும்னா அவர் பாதத்துல நம்ம அமர்ந்திருந்தாலே அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அநேக நேரத்துல நாம எங்கெங்கேயோ அவருடைய பாதத்துல அமர நேரம் இல்லாம எதையோ செஞ்சுட்டு இருக்கு, எதையோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அவர் பாதத்துல அமர நமக்கு நேரம் இல்லை. அதனாலதான் நம்ம விரும்புற எதிர்பார்க்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்க மாட்டேங்குது. வேதத்துல மார்த்தாள் அநேக பற்பல வேலை செய்வதில் அவர் ரொம்ப பிஸியா இருந்தார். ஆனா மரியாதை குறித்து வேதம் சொல்லுது, அவள் எப்பொழுதும் ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்திருந்தாள். அவள் நல்ல ஒரு பழக்கத்தை அவள் தெரிஞ்சிருந்தா ஆண்டவர் பாதத்துல அமர்ந்திருப்பது. அதனாலதான் மரித்த லாசரு ஆண்டவர் உயிரோடு எழுப்ப பெரிய காரணம் அவ ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்ததுனாலதான். இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை மரித்திருக்கிறது, நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் மரித்திருக்கிறது. ஒரு மரியாதை போல ஆண்டவருடைய பாதத்துல நம்ம அமர்ந்திருப்போம்னா மரித்ததெல்லாம் நாம் அவருடைய பாதத்துல அமர்ந்திருப்பதன் மூலமா உயிரோடு கூட எந்திரிக்க செய்வார். இன்றைக்கு நாம நம்மளை அவருடைய பாதத்துல அமர விடாதபடிக்கு பிடிக்கிற காரியத்துக்கு நம்மை நாமே தீர்மானிச்சு அவர் பாதத்துல அமர்ந்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மளை அர்ப்பணிச்சு நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள்ல உங்க சமூகத்தை விட்டு ஆண்டவரே உங்க பாதத்தில் அமரக்கூடாதபடிக்கு எங்களை பிரிக்கிற எல்லா காரியத்தையும் மாற்றி ஒரு மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து மரித்ததை உயிரோடு பெற்றுக்கொண்டது போல நாங்களும் உம்முடைய பாதத்தில் அமர எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.